அனைவருக்கும் வணக்கம். நாம் திருவள்ளுவநாயனார் அருளி செய்த ஞானவெட்டியான் என்கிற ஞான நூல் தொகுப்பை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். முறையான யோக பயிற்சியிலே ஈடுபட்டு அனுபவத்தை பெற்றவர்கள் அல்லாது மற்றவர்களால் வாசியின் நுணுக்கங்களை விழாவாரியாக எடுத்துரைக்க முடியாது. அந்த வகையிலே சித்தர் பெருமக்கள் எண்ணற்ற போராட்டங்களை நடத்தி பல குருமார்களை சந்தித்து அவர்கள் சொல்லிக் கொடுத்தபடியாக வாசி பயிற்சிகளை மேற்கொண்டு தங்களுக்கு முறையான அனுபவம் கிடைத்தான பிறகு நூல்களிலே எழுதி வைத்தார்கள். அந்த வகையிலே திருவள்ளுவநாயனார் எண்ணற்ற முறைகளை பயின்றும் இருக்கிறார். அவற்றிலே எல்லாம் கிடைக்காத ஒரு நல்ல நிலை என்பது அவருக்கு அகத்திய மாமுனிவருடைய சந்திப்புக்கு பிறகு கிடைத்திருக்கிறது என்று சொல்லுகிறார். அகத்தியரே தன்னுடைய ஞானகுரு என்றும் திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார். அந்த வகையிலே அகத்தியரிடத்திலிருந்து நல்லபடியாக வாசியை கற்று அனுபவப்படுத்தி அந்த அனுபவத்தின் வாயிலாக உறுதியான வாசி வழக்கங்களை திருவள்ளுவர் கூறி வருகிறார். இன்றைய பதிவிலேயும் எண்ணற்ற நுணுக்கங்களை திருவள்ளுவநாயனார் சொல்லுவதை கேட்க முடிகிறது. அருள் பொருளும் காயசித்தி கற்பம் சொன்னேன், அண்டம் அதில் நிறைந்து நின்ற கருவும் சொன்னேன், வரும் வினைக்குள் வல்வினையின் மாறல் சொன்னேன், மதுர தமிழ் பொழியும் மதிரவியும் சொன்னேன், திருவுருவாய் நின்று இலங்கும் சிவமும் சக்தி, திங்களின் சந்திரகாந்தி தேவமாது, இருவினையை அகற்றி எனக்கு அமிர்தம் ஊட்டி என்னை வளர்த்த அபிராமி மூலம்தானே. தனக்கு ஏற்பட்டிருந்த யோக அனுபவங்கள் இடைவிடாத முயற்சியாலும் பயிற்சியாலும் ஏற்பட்டதை திருவள்ளுவர் கூறுகிறார். அது மட்டுமல்லாது தமிழ் என்கிற மொழி எப்படி வந்தது, இந்த பெயர் எப்படி வந்தது என்பதை பற்றியும் திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார். மதி ரவியினுடைய பொழிவின் காரணமாக எனக்கு இந்த மொழியின் பற்று ஏற்பட்டது, மொழியின் தெளிவு ஏற்பட்டது என்று குறிப்பிடுகிறார். தம்முள் படித்திருக்கிறார். தம்முள் படித்ததின் காரணமாக இந்த மொழி தம்முள் மொழி என்று அழைக்கப்பட்டதாக இருந்தது. இது பற்றி ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் சொல்லும் போது தம்முள் படிக்கும் மொழி தமிழ் மொழி என்று சொன்னார். அது கால ஓட்டத்திலே தமிழ் மொழி என்பதாக மாறியிருப்பதையும் கூறியிருந்தார். அந்த கருத்துக்கள் இங்கே திருவள்ளுவநாயனாருடைய பாடலிலே எதிரொலிப்பதை பார்க்க முடிகிறது.
அதை சரியாக புரிந்து கொண்டுவிட்ட காரணத்தால், தம்முள் படித்த காரணத்தால் என்னால் எல்லா விதமான யோக நுணுக்கங்களையும் அறிந்து கொள்ள முடிந்தது. அறிந்ததை அறிந்தபடியாக சொல்லவும் முடிந்தது என்று குறிப்பிடுகிறார். அண்டத்தை பற்றி ஆராய்ந்து சொன்னேன். அந்த அண்டத்திற்குள்ளே மறைந்திருந்த கருப்பொருளை பற்றி சொன்னேன். இப்போது ஏற்பட்டு கொண்டிருக்கக்கூடிய கர்மவினைகளுக்குள்ளாக முந்தைய பிறவிகளின் கர்மவினைகள் என்பவை ஏற்பட்டு இந்த இரண்டு வகையான வினைகளின் காரணமாக ஏற்படக்கூடிய பாதக விளைவுகளை பற்றி சொன்னேன். அதிலிருந்து எவ்வாறு நம்மை மீட்டுக் கொள்வது என்பதை பற்றியும் சொல்லியிருக்கிறேன். திங்கள் என்று அழைக்கப்பட்ட சந்திரகலையை பயன்படுத்தி எவ்வாறாக தேவமாது என்று அழைக்கப்படக்கூடிய மனோன்மணி தாயின் அன்பிற்கு பாத்திரமாவது என்பதை பற்றி சொன்னேன். அமிர்தச் சுரப்பு என்பது ஏற்படாமல் கர்மவினைகள் நீங்காது என்பதை பற்றியும் சொன்னேன். என்னை வளர்த்தவள் அன்னை அபிராமி என்றும் குறிப்பிடுகிறார். எப்படி பார்த்தாலும் யோகசாதன பயிற்சியிலே ஈடுபடக்கூடிய ஒருவன் சுழுமுனை கடந்து மனத்தை செலுத்தும் போது அமிர்தம் என்பது சுரக்கும் போது மட்டுமே கர்மவினைகள் தீரும் என்று திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார். எடுத்த எடுப்பிலேயே அமிர்தம் சுரந்து விடுமா என்றால் இல்லை. ஆரம்பத்திலே கசப்பான பித்த நீர் இறங்கி வரும். அதன் பிறகு உப்பு கரிப்பான நீர், துவர்ப்பான நீர், காரமான நீர், புளிப்பான நீர், இப்படியான பலவிதமான சுவை நீர்கள் சிரத்திலே இருந்து இறங்கி வரும். அதன் பிறகுதான் இந்த அமிர்தம் என்கிற சுவை நீர் இறங்கி வரும். இதற்கு முன்பு மற்ற சுவைகளிலே உள்ள நீர்கள் இறங்கி வரும்போது வாதம், பித்தம், கபம் என்று அழைக்கப்பட்ட பலவிதமான உடற்பிணிகள், உடற்தொந்தரவுகள் ஏற்பட்டு நீங்கும். அப்படி பலவிதமான உடற்தொந்தரவுகள், வாதனைகள் ஏற்படும் போது அந்த வாதனைகளை அனுபவித்து தொலைக்கக்கூடிய நிலையை யோகி அடைந்து விடுகிற காரணத்தால் எல்லா வகையான கர்ம வினைகளையும் அனுபவித்து தொலைத்து விடுகிறான். எனவே இருவினையை அகற்றி அதன் பிறகு எனக்கு அமிர்தத்தை ஊட்டினாய் என்று இங்கே தெளிவாகச் சொல்லுகிறார். அமிர்தம் என்பது இருவினை நீங்கிய பிறகுதான் இறங்கி வரும். அமிர்தத்துக்கு முன்பதாக வரக்கூடிய உப்பு கரிப்பான நீர், கசப்பான நீர், புளிப்பான நீர், காரமான நீர் ஆகியவெல்லாம் இறங்கி முடிந்தான பிறகே அமிர்தம் என்கிற இனிப்பான சுவை நீர் என்பது இறங்கி வரும். இதை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். எடுத்த எடுப்பிலேயே யோக பயிற்சியிலே அமிர்தம் சுரந்து விட்டது என்று எவராவது சொன்னால் அது நிச்சயமாக தவறான ஒரு புரிதலாகவே இருக்கும் என்று இங்கே நாம் கொள்ள வேண்டியிருக்கிறது. மூலம் எனும் வாசி ஒளி வானபீடம் மூதண்ட பிராணாய முனை மேலாக காலனையும் சிகித்த கதிர்மதி நீர் சாரம் காயசித்தி கற்பம் இந்த கருத்தினாலும் ஆலவிடம் அமுரியினால் ஆண்டுக்குள்ளே அதீத சக்தி ஆச்சு அப்பு உப்பு சாரம் தூள உடல் சூட்சம் அதும் பிளத்து போச்சு துவாதச சாந்த வெளி அறியலாச்சே.
இங்கே மூலம் என்று அழைக்கப்பட்ட சிரசாகிய மூலபீடம், அதில் இருக்கக்கூடிய ஜீவனுடைய இருப்பிடம் என்பது வானபீடம், ஆகாயத்தின் நடுவிலே இருக்கிறது. சிரசை ஆகாயம் என்றே சித்தர்கள் குறிப்பிடுகிறார்கள். அதிலே மூதண்ட பிராணாய முனை, பிராணாய முனை என்று சொல்லப்படுவது சுழுமுனை மையத்தை சொல்லுகிறது. அந்த இடத்திலே கதிர்மதியை இணைத்து ஒடுக்கி ஒடுக்கி பழகும் போது அங்கே இருந்து சாரம் என்று அழைக்கப்பட்ட நீர் இறங்கி வரும். காரசாரம் என்று சொல்லுவார்களே, அது காரமான நீர், சாரமான நீர் என்பதாக பலவிதமான நீர்கள் சிரத்திலே இருந்து இறங்கி வரும். இவற்றையெல்லாம் கடந்து எப்பொழுது நாம் அமுரி என்று அழைக்கப்படக்கூடிய அமிர்தத்தை இறக்கி உண்கிறோமோ அப்பொழுது மாத்திரமே ஞானம் என்பது சித்தியாகும். ஆலகால விடம் என்பதை பற்றி சித்தர்கள் சொல்லியிருக்கிறார்கள். பாற்கடலை தேவர்களும் அசுரர்களும் கடைந்த போது அங்கிருந்து முதலிலே ஆலகால விடம் வந்தது. அந்த விடத்தை எடுத்து சிவன் உண்டு தேவர்களையும் அசுரர்களையும் காப்பாற்றினார் என்பதாக புராணக்கதை சொல்கிறது. இதன் பொருள் யாதென்றால், அமிர்தம் இறங்குவதற்கு முன்பதாக கசப்பான நீராக இருக்கக்கூடிய விடம் என்பது இறங்கி வரும். இதையே இங்கே சொல்லியிருக்கிறார்கள். அதுவும் சிவனின் தொண்டையிலேயே தங்கி நிற்கும்படியாக பராசக்தி சிவனின் தொண்டையை பிடித்து நிறுத்திவிட்டாள் என்பதாகவும் கதை சொல்வார்கள். சந்திரகலை என்று அழைக்கப்படக்கூடிய கலையை சரியாக பயன்படுத்தும் போது இந்த சிரத்தின் உள்ளே இருந்து இறங்கி வரக்கூடிய ஆலகாலம் என்று அழைக்கப்படக்கூடிய அந்த விடநீர் கூட எந்த விதமான பாதிப்பையும் உடலுக்கு தந்துவிடாதபடியாக வாந்தி என்கிற நிலை ஏற்பட்டு அதை வெளியேற்றி ஜீவசக்தியாகிய வாயு நம்மை காப்பாற்றும் என்பது இதன் பொருளாகிறது. மிகவும் நுணுக்கமாக சூட்சுமமாக இந்த பாடலுக்கான பொருளை விளங்கிக் கொள்ள வேண்டும். அதன் பிறகு அதீத சக்தி என்பது ஜீவசக்தியாகிய வாயுவுக்கு கிடைத்து விடுகிறது. காரணம் யாதென்றால், காற்றிலே கலப்படம் இல்லாமல் வடிகட்டப்பட்டு தூய காற்றாக ஜீவசக்தியாகிய வாயு மாறிவிடும். அது காரணமாக தூள உடல், சூட்சும உடல் என்று அழைக்கப்படக்கூடிய எல்லாமே ஜீவசக்தியாகிய வாயுவே என்று ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் சொல்லியிருந்ததைப் போல தேக பலம் என்பது ஏற்படும். அது மட்டுமல்லாது துவாதசாந்த வெளி என்று அழைக்கப்படக்கூடிய ஆகாய வெளியிலே நமக்கு நாட்டம் ஏற்பட்டு ஆகாய வெளியிலே முத்தி மோட்சமும் கிடைக்கும். அது என்ன துவாதசாந்தம் பனிரெண்டு என்கிற நிலை. இதையெல்லாம் கடக்க வேண்டும் என்றால் சரியாக சுழுமுனை மையத்திலே மனத்தை நிலைநிறுத்தி யோக பழக்கத்தை மேற்கொள்ள வேண்டும். இதன் காரணமாக அனுபவத்திலே இதை பற்றியதான புரிதல் என்பது நமக்கு ஏற்படும். இந்த வாசி எழுந்திடும் மூலமும் அந்த காரம் உப்பு அப்பும் கூடியும் விந்தையாய் பழ மூலமும் மூலமும் வெந்து நீரால் வெடி சுண்ணம் ஆதலால் எந்தன் ஆவி என்சான் உடல் சுத்தியாம். தந்தை விந்து தரணியில் இட்ட நாள் அந்தோர் குறை அவ்விதம் ஆகிடில் விந்தினாலும் வேறு கூறு ஆண்டையே.
மனித பிறப்புக்கு எது காரணம் என்று கேட்டால் சுலபமாக சொல்லிவிடுவார்கள், ஆண் பெண் சேர்க்கை. அதிலே தாயின் கருக்குழிக்குள்ளே தந்தையின் விந்தணுக்கள் வந்து விழுந்தன, அது காரணமாக பிறவி ஏற்பட்டது என்று பொதுவாக சொல்லுவார்கள். ஆனால் உண்மை என்பது அப்படி இருக்கவில்லை. நம்முடைய இந்த என்சான் உடல் என்பது ஏற்படுவதற்கு நம்முடைய கர்ம வினைகளே காரணமாக இருந்தன. இந்த வாசி என்பது யோகப்பயிற்சி செய்யும் போது மாத்திரம் சுழுமுனை மையத்தை தூண்டவில்லை. காமக்கலவிலே ஈடுபடும் போது கூட இந்த வாசி என்பது உருவாகி அது சுழுமுனை மத்தியத்திலே ஒரு அழுத்தத்தை கொடுக்கிறது. அது காரணமாக சுழுமுனை மத்தியத்திலே இருந்து ஜீவசக்தியாகிய வாயு என்கிற விந்து சக்தி இறங்கி வருகிறது. அந்த சக்தியே சிருஷ்டியை கொடுக்கிறது என்று திருவள்ளுவர் இங்கே சொல்லுகிறார். இதற்கு எப்படி பெயர் சொல்லுகிறார்? விந்தையாய் பழமூலமும் மூலமும் வெந்து நீரால் வெடி சுண்ணமானது என்று குறிப்பிடுகிறார். சுண்ணம் என்பது ஒரு திடப்பொருள் சுண்ணாம்பாக மாறக்கூடிய பக்குவத்தின் மாற்றத்தை கொடுக்கிறது. இவையெல்லாம் என்ன என்று கேட்டால், சிரத்தின் உள்ளே இருந்து இறங்கி வரக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயு என்பது மிகப்பெரிய அழுத்தம் கொண்ட வெப்ப அலையாக இருக்கிறது. அந்த வெப்ப அலை என்பது ஆணின் பிறப்புறுப்பு வழியாக வெளிப்பட்டு தாயின் கருப்பைக்குள்ளே செல்லும் போது அங்கே சுக்கிலம் என்பது இறுகி சுண்ணமாக்கப்படுகிறது. வெண்மை நிறத்திலே மாறி ஆற்றல் பொருந்தியதாக மாற்றப்பட்டு அது கருமுட்டையோடு கலந்து கருவாகிறது, உருவாகிறது. மிகப்பெரிய ரசாயன மாற்றம் என்பது அங்கே ஏற்படுகிறது. இந்த ரசாயன மாற்றம் ஏற்படுவதற்கு ஜீவசக்தியாகிய வாயுதான் காரணம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இதை ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் சித்த வேதத்திலே தெளிவாகவே விளக்கிச் சொல்லியிருந்தார்கள். இது குறித்தான முழுமையான விளக்கங்களை தெரிந்து கொள்வதற்கு ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்களால் அருளி செய்யப்பட்ட சித்தவேதம் என்கிற நூலை வாசித்துப் பாருங்கள். முழுமையும் உங்களுக்கு புரிந்துவிடும். மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.